ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். ஸோ குரூப் 4 எக்ஸாம் ஸோ எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா எழுதியிருப்பீங்க. எக்ஸாம் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டஃப்பாக தான் வந்து கேட்டிருக்காங்க. ஸோ தமிழ் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அவுட் ஆஃப் புக்லேருந்து நிறைய கொஷின்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. ஸோ சிலபஸ் வந்து சேம் தான், பட் ஸோ அதுலேருந்து அவங்க கேட்ட கொஷின்ஸ் வந்து டெப்த்தாக இருந்துச்சு. ஸோ சிலபஸ் மாற்றினதுக்கு அப்புறம் அவங்க கேட்ட மொதல் கொஷின் பேப்பர் அப்படின்றதால ஸோ இதுக்கப்புறம் வந்து நடக்க போகிற எக்ஸாமில் நமக்கு வந்து எப்படி வந்து கொஷின் கேட்பாங்க அப்படின்ற ஒரு ஐடியா வந்து கிடைச்சிருக்கு. ஸோ அந்த வகையில் நம்ம இதை வந்து பாசிட்டிவாக எடுத்துக்கணும். ஸோ தமிழை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஒரு 85 ஸோ ப்ளஸ் போட்டிருந்தீங்க அப்படின்னாலே ரொம்ப நல்ல மார்க் அப்படின்னு வந்து நம்ம சொல்லலாம். ஸோ அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் 20ஆம் தேதியிலேருந்து குரூப் 2 பேட்ச் வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். ஸோ அதுக்கான ஷெடியூலை பார்த்தீங்கன்னா ஃபுல் டீட்டெயில் நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ குரூப் 4 எக்ஸாம் முடிஞ்சது. ஸோ அதை பற்றி ஃபீல் பண்ணாமல் ஸோ அடுத்தது வரப்போகிற குரூப் 2 பற்றி ஸோ நம்ம யோசிக்கலாம். ஸோ அதில் வந்து நம்மளுடைய பெஸ்ட்டை வந்து கொடுப்போம், சரிங்களா? ஸோ இந்த பேட்சில் வந்து டோட்டலாக 25 டெஸ்ட் வந்து நம்ம கண்டக்ட் பண்ண போகிறோம். ஒவ்வொரு டெஸ்ட்டுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா 200 கொஷின்ஸ் அப்படின்றது வந்து இருக்கும். தமிழ்லேருந்து 100 கொஷின்ஸ், ஜிகேலேருந்து 100 கொஷின்ஸ் இருக்கும். கொஷின்ஸ் வந்து தமிழ் அண்ட் இங்கிலீஷில் இருக்கும், சரிங்களா? ஸோ நியூ சிலபஸை பேஸ் பண்ணியிருக்கும் பிடிஎஃப் மெத்தடில். ஸோ உங்களுக்கு வந்து டெலிகிராம் குரூப்பில் கொஷின் பேப்பர், ஆன்சர் கீ இது எல்லாமே வந்து வந்துடும், சரிங்களா? ஸோ இந்த பேட்சில் ஜாயின் பண்ண வில்லிங் இருக்கவங்க டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் ஒரு டெலிகிராம் குரூப்போட லிங்க் இருக்குது. ஸோ அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ ஜாயின் பண்ணிவிட்டு ஸோ பேட்சில் ஜாயின் பண்ண வில்லிங் இருக்கவங்க ஃபீஸ் 400 ரூபாய் ஜிபே அல்லது ஃபோன்பே மூலமாக ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த ரெண்டு நம்பரில் ஏதாவது ஒரு நம்பருக்கு பே பண்ணிவிட்டு நீங்கள் எந்த நம்பருக்கு பே பண்ணுறீங்களோ ஸோ அதே நம்பருக்கு வந்து Screenshot எடுத்து ஸோ உங்கள் நேம் வந்து சென்ட் பண்ணுங்கள். ப்ளஸ் வந்து நீங்கள் அந்த பே பண்ண Screenshot-ஐயும் சென்ட் பண்ணுங்கள். ஸோ அதை பேஸ் பண்ணி உங்களை ப்ரைவேட்டாக ஒரு டெலிகிராம் குரூப்பில் வந்து ஆட் பண்ணிவிடுவாங்க. ஸோ அந்த குரூப்பில் உங்களுக்கு டெஸ்ட் பேட்ச் வந்து நடக்கும். டெஸ்ட் அன்னைக்கு ஈவினிங் 7:30 மணிக்கு கொஸ்டின் பேப்பரும், ஸோ அதுலேருந்து 2 மணி நேரம் கழிச்சு உங்களுக்கு ஆன்சர் கீயும் வந்து பார்த்தீங்கன்னா சென்ட் பண்ணுவோம். ஸோ அதுக்கப்புறம் மார்க் அப்லோட் பண்ணுறதுக்கு கூகுள் ஃபார்ம் லிங்க்கும் வந்து சென்ட் பண்ணுவோம். ஸோ அதுக்கப்புறம் ஒன் டே கழிச்சு வந்து நீங்கள் உங்களுடைய ரேங்க் லிஸ்ட்டை வந்து செக் பண்ணிக்கலாம். ஸோ டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஷெடியூலில் நம்ம 25 டெஸ்ட் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ தமிழ் கூட உங்களுக்கு ஜிகேவும் அட்டாச் ஆகி ஒவ்வொரு கொஷின் பேப்பருக்கும் 200 கொஷின்ஸ் அப்படின்றது வந்து வரும், சரிங்களா? ஸோ டீட்டெயிலான சிலபஸ்மே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இதில் இந்த ஷெடியூல்லே வந்து அட்டாச் பண்ணியிருக்கோம். ஸோ அதை பார்த்தீங்க அப்படின்னாலே உங்களுக்கு வேர் டு ஸ்டடி அப்படின்றத வந்து ஸோ கிளியராக வந்து நம்ம மென்ஷன் பண்ணியிருப்போம். ஸோ இதுபடியே வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்து ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. ஸோ அடுத்த வார குரூப் 2 வந்து நம்ம கிளியர் பண்ண முடியும். வேறு ஏதாச்சும் உங்களுக்கு டவுட் இருக்குது அப்படின்னாலும் நீங்கள் கீழே வந்து கமெண்ட் பண்ணலாம். ஸோ ஆல்ரெடி நம்ம பேட்ச் அட்டன் பண்ணவங்களுக்கு ஸோ எப்படி இருக்கும் அப்படின்றது தெரியும். புதுசாக இருக்கவங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருக்குது அப்படின்னா வந்து கீழே கமெண்ட் பண்ணுங்கள். So thank you.